Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம எல்லாருமே ஒரு புதிய மாதத்துக்குள்ள வந்திருக்கிறோம். இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கான வாக்குத்தத்த வசனம் ஆகாய் 2வது அதிகாரம் 23வது வசனம். நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார். ஹல்லேலூயா. ஏசப்பா நமக்கு புதிய வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாங்க. அவர் நம்மளை தெரிந்து கொண்டிருக்கிறார் என்று நம்மளை அவர் சூஸ் பண்ணியிருக்கிறாராம். எதற்காக தெரியுமா? வேத வசனத்துல பார்க்கின்ற பொழுது 1 பேதுரு 2வது அதிகாரம் 9வது வசனத்துல நம்ம பார்க்கின்ற பொழுது சுவிசேஷத்தை அறிவிக்க நம்மளை தெரிந்து கொண்டிருக்கிறார். நம்மளுடைய வாழ்க்கையில அநேக நன்மைகள் ஏசப்பா செஞ்சிருக்கிறாங்க. அப்படிதானே? நம்ம ஒரு காரியத்தை சொல்லி ஜெபம் பண்ணோம்னா ஏசப்பா கேட்டு நமக்காக செய்து தர்றாங்க. வியாதியில இருக்கிறவங்களுக்கு விடுதலை கொடுக்கறாங்க. அநேக கடன் பிரச்சனையில இருக்கிறவங்களுக்கு ஏசப்பா விடுதலை கொடுக்கறாங்க. இப்படி எல்லாத்துலயும் நம்மளுக்கு உதவி செய்த தேவன் இயேசு கிறிஸ்துவை குறித்து நீங்க மற்ற எல்லாருக்கும் நீங்க அறிவிக்கிறதுக்காக ஏசப்பா உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆனா இன்னைக்கு நிறைய பேர் நீங்க பயந்து கொண்டிருக்கிறீங்க. சுவிசேஷம் நம்ம சொன்னோம்னா நம்மளை மதிக்க மாட்டாங்க, நம்மளை திட்டுவாங்க, நம்மளை அசிங்கமா நினைப்பாங்கன்னு சொல்லி பயந்து கொண்டிருக்கிறீங்க. ஆனா ஏசப்பா உங்களை எதற்கு தெரிந்து கொண்டிருக்கிறார் தெரியுமா? சுவிசேஷத்தை அறிவிக்க. ஏன் நீங்க சுவிசேஷத்தை அறிவிக்கணும்னு சொல்லி அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னா, நீங்க சொல்லுகின்ற பொழுது அந்த ஆத்துமாக்களும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸும் உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ்ல இருக்கிற எல்லாருமே அவங்க ஏசப்பா கிட்ட இந்த நன்மையை பெற்றுக்கொள்வாங்க. அவங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் மாறும். அப்ப ஒரு நல்ல காரியங்களை செய்கிறதற்கு ஏசப்பா உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். உங்க குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள் மாறணும், உங்க குடும்பத்துல ஒரு மாற்றம் வரணும்னு சொல்லி ஏசப்பா உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய தேசத்துல ஒரு எழுப்புதல் உருவாகணும், நம்முடைய தேசத்துல திரளான மக்கள் எல்லாருமே அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் இருந்து மீண்டு வரணும், தேசத்துல ஒரு மாற்றம் வரணும்னு சொல்லி ஏசப்பா உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். அப்ப நீங்க எவ்வளவு ஒரு ப்ரெஷஸ் ஆனவங்க யோசிச்சு பாருங்களேன். நிறைய சமயம் நம்ம யோசிச்சு பார்க்க மாட்டேங்கிறோம், அப்படிதானே? நிறைய நாட்கள் ஏசப்பா உங்களோட பேசியிருப்பாங்க, மகளே மகனே நான் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறேன் என்று. ஆனா சில சமயம் நம்ம அலட்சியமா நம்ம நினைச்சிருக்கிறோம். சரி ஏசப்பா என்னால முடிஞ்சதை நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி ஏதோ முடிஞ்ச சில காரியங்களை மட்டும் நம்ம அலட்சியமாக நம்ம செய்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு யோசிச்சு பாருங்களேன், நம்ம ஒரு சின்ன காரியங்கள் நம்ம வாங்க போறோம் அப்படின்னா பார்த்து பார்த்து சூஸ் பண்ணுவோம், அப்படிதானே? அதே போலதான் ஏசப்பாவும் உங்களை பார்த்து பார்த்து சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா நல்லா கவனிங்க, ஒரு பொருள் வாங்க போறோம் அப்படின்னா அந்த பொருள் தரமாக இருக்கணும், நல்ல குவாலிட்டியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சுதான் நம்ம வாங்குவோம். யாராவது ஒருத்தங்க அந்த பொருள் நல்லாவே இல்ல, தரமே இல்ல, ஒரு நல்ல குவாலிட்டியே இல்ல அப்படி அந்த பொருளை அவங்க வாங்கிட்டு போவாங்களா? யாருமே வாங்கிட்டு போக மாட்டாங்க, சூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு ஏசப்பா நம்மளை எப்படி சூஸ் பண்ணிருக்கிறாங்க தெரியுமா? இந்த உலகத்துல நம்மளை பைத்தியம் அப்படின்னு சொல்லி நம்மளை நினைச்ச அந்த மனுஷங்க முன்னாடி நம்மளை உயர்த்தி வைக்கிறதுக்காக ஏசப்பா நம்மளை தெரிந்து கொண்டு இருக்கிறார். அப்ப இந்த உலகத்துல ஒதுக்கப்பட்ட நம்மளை கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார். அப்போ நம்ம விசேஷித்தவர்கள், அப்படிதானே? நமக்குள்ள எந்த ஒரு குவாலிட்டிஸும் இல்ல, மனுஷங்க எல்லாரும் நம்மளை ஒதுக்கி தள்ளினாங்க. ஆனாலும் ஏசப்பா நம்மளை தெரிந்து கொண்டிருக்கிறார். அப்ப அதை உணர்ந்து நம்ம என்ன செய்யணும்? ஏசப்பாவுக்காக நம்ம என்ன செய்யணும்? வாழணும், சுவிசேஷத்தை அறிவிக்கணும். இப்படி நீங்க சுவிசேஷத்தை அறிவிக்கிறீங்க, தேசத்துல ஒரு மாற்றம் உருவாக போகுது, கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். அப்ப உங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள் இருக்குமா இருக்காதா அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும், அப்படிதானே? தெரிந்து கொள்ளப்பட்டவங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை நம்ம பார்க்க முடியும். உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்க ஆசீர்வாதங்களை பார்க்க போறீங்க. முதலாவது சகரியா 4வது அதிகாரம் 6வது வசனம், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ என்னால் தெரிந்து கொள்ளப்பட்டவன், நீ என்னால் தெரிந்து கொள்ளப்பட்டவள். உன்னுடைய வாழ்க்கையில உன்னுடைய பலத்தினால அல்ல, உன்னுடைய ஸ்ட்ரென்த்னால, உன்னுடைய பவர்னால அல்ல, பரிசுத்த ஆவியானவராலேயே எல்லா காரியங்களும் வாய்க்கும் என்று வாக்கு பண்ணுகிறார். அப்போ நீங்க தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு சந்ததியாக இருக்கிறீங்க, கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்க போகிறவர்களாக இருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையில கர்த்தர் ஆசீர்வாதங்கள் இல்லாம வைப்பாரா? என்ன ஆசீர்வாதம் பாருங்களேன். பரிசுத்த ஆவியானவரினாலே எல்லா காரியங்களும் வாய்க்குமா. அவரே உங்களுக்கு பலன் தருவார். ஒவ்வொரு காரியங்கள் செய்கிறதுக்கு பரிசுத்த ஆவியானவர் பலன் தருவார். எல்லா காரியங்களும் எப்படி செய்யணும்னு சொல்லி உங்களுக்கு கற்று தருவார். எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணுவார். அப்போ ஒரு தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மகனாக, ஒரு தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மகளாக நீங்க இருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க செய்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் பரிசுத்த ஆவியானவர் வாய்க்க செய்வார். ரெண்டாவது, உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா தடைகள் யாவும் நீங்கும். உங்க வாழ்க்கையில அநேக காரியங்கள் இன்னைக்கு தடைப்பட்டு போயிருக்கலாம், அப்படிதானே? திருமண காரியங்கள ஒரு தடை, படிக்கின்ற காரியங்கள ஒரு தடை, வேலை பார்க்கின்ற காரியங்களும் அடுத்த ஒரு உயர்வுக்கு போக முடியாதபடி ஏதோ ஒரு தடை, இப்படி அநேக தடைகள்னால இன்னைக்கு நீங்க ஆசீர்வாதம் இல்லாதது போல நீங்க இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில காணப்படலாம். கர்த்தர் சொல்லுகிறார், தெரிந்து கொள்ளப்பட்ட என் மகனே, தெரிந்து கொள்ளப்பட்ட என் மகளே, உன் வாழ்க்கையில இருக்கிற தடைகள் யாவும் நீங்கும் என்று வாக்கு பண்ணுகிறார். வேத வசனத்தில் நம்ம பார்க்கின்ற பொழுது யோபு 23வது அதிகாரம் 14வது வசனம், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார்.
ஹல்லேலூயா. வேத வசனத்துல போடப்பட்டிருக்கிறது, எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். அப்ப இன்னைக்கு கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில அநேக திட்டங்கள் வைத்திருக்கிறார், அநேக வாக்குத்தத்தங்கள் கொடுத்திருக்கிறார், அப்படிதானே? ஆனா இன்னைக்கு சூழ்நிலைகளை பார்த்து நீங்க பயப்படுறீங்க. எனக்கு ஏசப்பா வாக்குத்தத்தம் கொடுத்தாங்களே, ஆனா எனக்கு முன்னாடி இப்படி அநேக காரியங்கள் தடையாக இருக்குதே, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நீங்க இன்னைக்கு கலங்கி போயிருக்கிறீங்க. பயப்படாதீங்க, கலங்கி போகாதீங்க. கர்த்தரால தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி நீங்க. கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம் ரெண்டாவது என்ன தெரியுமா? உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா தடைகள் யாவற்றையும் நீக்கி போடுவார். ஏன் அப்படின்னா நீங்க தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், விசேஷித்தவர்கள். கர்த்தர் உங்க மேல அதிகமான அன்பு வைத்திருக்கிறார். உங்களை கொண்டு பெரிய காரியங்கள் திட்டம் வைத்திருக்கிறார். அப்போ உங்க வாழ்க்கையில இருக்கிற அந்த வாக்கு தத்தங்களை எல்லாவற்றையும் நிறைவேற்றுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். எல்லா தடைகளும் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா தடைகளையும் ஏசப்பா மாற்றி போடுவார். உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை அவர் ஏற்படுத்தி தருவார். உங்களுடைய ஃபியூச்சரை ஆசீர்வதிச்சு தருவார். மூன்றாவது, யோபு 8வது அதிகாரம் 7வது வசனம் பார்க்கின்ற பொழுது, உம்முடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூரணமாயிருக்கும். ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில சின்னதா நீங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறீங்க, அப்படிதானே? கர்த்தருக்காக சின்னதா நீங்க ஒவ்வொரு காரியங்கள் எழும்பி பிரகாசிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய வார்த்தைக்கு கேட்டு கீழ்ப்படிந்து சின்னதா நீங்க இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறீங்க. கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், போக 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 உங்களுடைய வாழ்க்கையில ஒரு உயர்வுகளை பார்ப்பீங்க. கர்த்தர் உங்களை உயர்த்தி வைப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். சிறியதாக துவங்கின எல்லா காரியத்திலையும் உங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை பார்க்க போறீங்க. கர்த்தர் உங்களை உயர்த்தி வைக்க போகிறார். எல்லா மனுஷங்க கண்களுக்கு முன்பதாக கர்த்தர் உங்களை உயர்த்தி வைக்க போகிறார். நீங்க ஸ்டார்ட் பண்ண அந்த சின்ன காரியங்கள்லாம் பார்த்து எல்லாரும் ஏளனமா பேசியிருக்கலாம், எல்லாரும் சிரிச்சிருக்கலாம். ஆனா கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். நீங்க தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சின்னதா நீங்க கர்த்தருக்கு கேட்டு கீழ்ப்படிந்து நீங்க வாழ்கிறதுனால, கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிந்து அந்த காரியங்களை செய்கிறதுனால, ஸ்டார்ட் பண்ணது ரொம்ப சின்னதாக இருந்தாலும் கவலைப்படாதீங்க. நாட்கள் போக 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 ஏற்ற வேளை வருகின்ற பொழுது கர்த்தர் உங்களை எல்லாருடைய கண்களுக்கு முன்பதாக உயர்த்தி வைப்பார். உங்களுடைய வாழ்க்கையில மேன்மையை பார்ப்பீங்க. அப்போ சோர்ந்து போகாம ஒவ்வொரு காரியங்களையும் குறித்து நீங்க தியானிங்க, உங்களுக்கே புரியும். நீங்க எல்லாரும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், விசேஷித்தவர்கள். கர்த்தர் உங்களை உயர்த்தி வைக்க போகிறார். அப்ப மூன்று காரியங்கள் நம்மளுக்கு ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார், அப்படிதானே? முதலாவது, பரிசுத்த ஆவியானவர் நமக்கு எல்லா காரியங்களையும் வாய்க்க செய்வார் என்று. ரெண்டாவது, தடைகள் யாவும் நீங்கும் என்று. மூன்றாவது, நம்முடைய வாழ்க்கையில எல்லாமே சின்னதா நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலும் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில நம்மளை உயர்த்தி வைப்பார், முடிவு சம்பூரணமா இருக்கும் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். அதனால எதை குறிச்சும் சோர்ந்து போகாதீங்க.
நீங்க எல்லாரும் விசேஷித்தவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். கர்த்தர் உங்களை அதிகமாக நேசிக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எதை குறிச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம். ஒரே ஒரு காரியத்தை ஃபோக்கஸ் பண்ணுங்க. கர்த்தர் என்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். அவர் எதற்காக தெரிந்து கொண்டிருக்கிறாரோ அதை நான் செய்து முடிப்பேன் என்று உங்களை அர்ப்பணிங்க. ஒரு வாலிப தம்பி இருந்தாங்க. கர்த்தரால தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு வாலிப தம்பி கர்த்தருக்கு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து ஊழியம் செய்ய அர்ப்பணித்தார். நாட்கள் போக போக அவருடைய வாழ்க்கையில இருந்த எல்லா தடைகள் மாறிச்சு. கர்த்தர் அவரை உயர்த்தி வைத்தார். கர்த்தர் அவருடைய வாழ்க்கையில அவர் சின்னதா உண்மையா ஸ்டார்ட் பண்ண ஒவ்வொரு காரியங்களையும் கர்த்தர் அதை பார்த்து கர்த்தர் அவருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய உயர்வுகளை கொடுத்தார். ஊழியத்திலையும் உயர்வுகளை கொடுத்தார். அவருடைய பர்சனல் லைஃப்லயும் எல்லாருடைய மனுஷங்க கண்களுக்கு முன்பதாக கர்த்தர் அந்த வாலிப தம்பிய உயர்த்தி வைத்தாராம். அப்ப யோசிச்சு பாருங்களேன், கர்த்தரை நம்ம பிடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எல்லாரும் கர்த்தரால தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அப்படிதானே? கர்த்தரை நம்ம பிடிச்சுக்கிட்டோம், கர்த்தர் நம்மளுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி நம்ம செஞ்சோம் அப்படின்னா நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில அநேக ஆசீர்வாதங்களை கர்த்தர் நம்மளுக்கு தருவார். கர்த்தர் நம்மளை கொண்டு தேசத்துல ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குவார். உங்க குடும்பத்துல இருக்கிற சூழ்நிலைகளை அவர் மாற்றுவார். கர்த்தர் உங்க மூலமாக பெரிய காரியங்களை செய்வார், அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வார். ஹல்லேலூயா. அதனால நீங்க விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். எதை குறிச்சும் சோர்ந்து போகாதீங்க. ஆவியானவர் உங்களோட கூட இருக்கிறார். அவர் எல்லா காரியங்களையும் வாய்க்க செய்வார். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் உங்களை உயர்த்தி வைப்பார். அதனால இந்த நாள்ல இருந்து உங்களை அர்ப்பணிங்க. நிச்சயம் கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே ஏசப்பா, நாங்க எல்லாரும் தகப்பனே இந்த நேரத்துல ஆண்டவர் உம்முடைய பிரசன்னத்துல வந்து நாங்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நேரத்துல ஆண்டவரே யார் யாரெல்லாம் தகப்பனே உண்மையாக தங்களை ஒப்பு கொடுக்கிறாங்களோ ஆண்டவரே நீங்க பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க. ஆண்டவரே ஏசப்பா, நீங்க ஒவ்வொருத்தருங்களையும் நீங்க தெரிந்து கொண்டு இருக்கிறீங்கப்பா. நீங்க எல்லாரையும் தகப்பனே ஒரு விசேஷித்த ஒரு பாத்திரமாக நீங்க பார்க்கிறீங்க. பிள்ளைங்களை கொண்டு பயன்படுத்துங்கப்பா. ஆண்டவரே, நீங்க சொன்ன அந்த வார்த்தைகள் மூலமாக பிள்ளைங்க ஆசீர்வதிக்கப்படட்டும். ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவரே, எல்லா காரியங்களையும் வாய்க்க செய்யுங்க. தேவனே ஏசப்பா, எல்லா தடைகளை நீக்கி போடுங்க. வாக்குத்தத்தங்கள் நிறைவேறட்டும் தகப்பனே ஏசப்பா. ஆண்டவரே, பிள்ளைங்க வாழ்க்கையில ஆண்டவரே ஒரு உயர்வுகளை காண செய்யுங்கப்பா. நீங்க மகிமைப்படுங்கப்பா. சூழ்நிலைகள் எல்லாத்தையும் மாற்றுங்க. குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையும் நீக்கி போடுங்க. பிள்ளைங்களுடைய தேவைகளை சந்திங்க. சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நீங்க கட்டளையிடுங்கப்பா. நீங்க மாத்திரம் மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். அவர் நிச்சயம் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். தேவ திட்டத்துக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்க மூலமாக மகிமைப்படுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.